வாஷிங் மிஷினில் இருக்கும் சிறு பில்டர் கவனிக்காமல் விட்டால் எவ்வளவு செலவு வைக்குது, உடனே பார்த்துடுங்க. வீட்டில் எல்லோருக்கும் துணி துவைக்க வாஷிங் மிஷின் தான் முக்கியமான உதவி கருவி. ஆனால் அந்த மிஷினை தினசரி பயன்படுத்தினாலும் அதை சுத்தம் செய்வதை பெரும்பாலானோர் கவனிக்க மாட்டார்கள். சில மாதங்கள் கழித்து துணிகளில் துர்நாற்றம் வர தொடங்கும் போதுதான் பிரச்சனை தெரியும். காரணம், மிஷினுக்குள் இருக்கும் ஃபில்டர்களில் தேங்கும் தூசு, முடி, துணி துகள்கள் இவைகளை சுத்தம் செய்யாமல் விட்டால் எந்த சோப்போ பவுடரோ போட்டாலும் துணி நன்றாக சுத்தமாகாது. முதலில் மிஷினுக்குள் இருக்கும் சிறிய ஃபில்டரை 3 மாதத்திற்கு ஒரு முறை எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும். அந்த ஃபில்டருக்குள் தேங்கும் அழுக்குகள் தண்ணீரோடு கலந்த பிறகு துர்நாற்றத்தை உண்டாக்கும். பிரஷ் கொண்டு நன்றாக தேய்த்து சுத்தம் செய்தால் மிஷினுக்குள் இருக்கும் பழைய நாற்றம் மறையும். இதோடு சிறிது லிக்விட் டிட்டர்ஜென்ட்டை சேர்த்து கழுவினால் பாக்டீரியாக்களும் நீங்கிவிடும். மேலும் மிஷினின் நடுப்பகுதியில் இருக்கும் பெரிய ஃபில்டரையும் எடுத்து சுத்தம் செய்ய வேண்டும். பெரும்பாலானோர் இதன் இருப்பையே கவனிக்க மாட்டார்கள். ஆனால் அதிகமான அழுக்கு தேங்குவது இதுவே. இதை எடுத்து தண்ணீரில் நன்கு கழுவி கொஞ்சம் வினிகர் அல்லது பேக்கிங் சோடாவை சேர்த்து தேய்த்து விட்டால் பாக்டீரியா, ஃபங்கஸ் போன்றவை முற்றிலும் அழிந்துவிடும். இதை சீராக செய்தால் மிஷினுக்குள் எப்போதும் சுத்தம் நிலைத்திருக்கும். இதோடு மிஷினை துணி இல்லாமல் ஒரு முறை ஓட்டி பார்க்க வேண்டும். ட்ரம் கிளீன் மோடில் அல்லது நார்மல் வாஷ் மோடில் தண்ணீரோடு வினிகர், பேக்கிங் சோடாவை சேர்த்து ஓட்டினால் ட்ரம் முழுவதும் சுத்தமாகும். இவை 2 மாதத்திற்கு ஒரு முறை செய்தால் மிஷினின் ஆயுளும் நீளும், துணிகளும் எப்போதும் புது வாசனையோடு ஜொலிக்கும். இப்படி மிஷினை சுத்தம் செய்வதை பழக்கமாக்கினால் துணிகளில் எந்தவித துர்நாற்றமும் இருக்காது. மேலும் துணிகள் புதிது போன்று மின்னும். மிஷினை கவனமாக பராமரிப்பது உங்க துணிகளின் சுத்தத்தையும் வீட்டின் சுகாதாரத்தையும் பாதுகாக்கும் முக்கியமான ரகசியம் என்பதை கவனிக்க வேண்டும்.
தங்கச்சி கிட்ட ஏன் மிஷினை க்ளீன் பண்ணாம வச்சிருக்க அப்படின்னு கேட்டபோது இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாப்ல. மிஷின் வாங்கின நாள்ல இருந்து க்ளீன் பண்ணவே இல்லை போல, அதனாலதான் இவ்வளோ அழுக்கு அடைஞ்சு கிடக்கு. அதுக்கப்புறமா எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 3 மாசத்துக்கு ஒரு தடவையாவது ஃபில்டரை கழட்டி நம்ம க்ளீன் பண்ணிடணுங்க. இல்லைன்னா வாஷிங் மிஷின் சீக்கிரமாவே பாழா போயிடும். ஃபில்டர்ல வெளிப்பகுதியில மட்டும் அழுக்கு இருக்காது, உள்ளேயும் நல்லா தேங்கி இருக்கும். ஒரு பழைய பிரஷ் எடுத்து தேய்ச்சி எடுத்தா நல்லா சூப்பரா கிளீன் ஆகி வந்துரும். கடைசியா கொஞ்சம் லிக்யூடை விட்டு தேய்ச்சி எடுத்துட்டா ஸ்மெல் வராம நல்லா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ அழுக்கு இருக்கும் போது மிஷின்ல நம்ம துணி துவைக்கும் போது ஃபில்டர் வழியா அழுக்கு அவ்வளவோ போகவே போகாது. மிஷின்லயே அந்த அழுக்கு எல்லாமே தேங்கி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம துணியை துவைச்சும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப மிஷின்குள்ள இருக்கிற ஃபில்டரை கழட்டி எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துலயும் நிறைய அழுக்கு இருக்கு. அதையுமே பிரஷ்ஷை வச்சு நல்லா கிளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். டாப் லோடு வாஷிங் மிஷின்ல சென்டர் பகுதியில இந்த மாதிரி ஒரு மூடி இருக்கும். அதை கலட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸி தான். அதுலயும் இருக்க அழுக்க கிளீன் பண்ணிட்டு கடைசியா ஒரு தடவை மிஷினை ஆன் பண்ணி துணி எதுவும் போடாம ஓட விட்டுறணும். இப்போ மிஷின் பாக்குறதுக்கு பளபளன்னு இருக்கும். அதுக்கப்புறமா துணியை போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க.